இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஈவினிங் ஸ்நாக். அதிக எண்ணெய் இல்லாமல் ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா மொறு மொறுன்னு செய்திடலாம். இது செய்து கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. இதில் தூசு மண் இருக்கும், அதனால் கழுவிட்டு நல்லா வடிகட்டிக்கணும். உடனே உடனே தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வடிகட்டிக்கோங்க, இல்லைன்னா கரைய ஆரம்பிச்சிரும். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு வந்துட்டேன். இது கூட சேர்க்கறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோடையே 2 பெரிய வெங்காயத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கணும். இது கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு வச்சுருக்கேன், அதை நல்லா கேரட் துருவி வச்சுட்டு துருவிக்கோங்க. இது வேக வைக்காத உருளைக்கிழங்கு தான். இப்போது நல்லா துருவி எடுத்துட்டேன். இது கூட சேர்க்குறதுக்கு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கடைசியாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம கலந்து விடுறது வடமாவு பதத்தில் இருக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. 1 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அவல் ஊற வச்சதுலேயே தண்ணி இருக்கும், அதனால கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா இதை கலந்துக்கணும். இப்போது நல்லா கலந்துட்டு வந்துட்டேன். நம்ம கலந்தெடுத்த மாவு இது போல் இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சிடலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை வடை போல் சின்ன சின்ன உருண்டைகளாக பிரிச்சுக்கணும். நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு கையில் வச்சுட்டு ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். நீங்கள் டீப் ஃப்ரை வேணாலும் பண்ணிக்கலாம். இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு இந்த எண்ணெயே போதுமானதாக இருக்கும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம தட்டி எடுக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். 4-5ன்னு சேர்த்துட்டு இதை மிதமான சூட்டில் வச்சே வேக வைக்கணும். இது நல்லா கலர் மாறி வரும், அது வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம்.
இப்போது ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கிறேன். ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமாக இருக்குது பாருங்கள். இப்போது பொரிஞ்சு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிறதுலையும் இது போலவே செய்து எடுத்துக்க போகிறேன். இப்போது நம்மளோட சூப்பரான அவல் வச்சு ஸ்நாக்ஸ் செய்தாச்சு. வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக தயார் பண்ணிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு அதிக நேரம் எடுக்காது, அதிக பொருட்களும் தேவையில்லை. ஒரு 10-15 நிமிஷம் இருந்தால் போதும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். டீ கூட வச்சு சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.